போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறை வேட்டல். அருந்திய காலத்து அற்பமாய் விண்பேர் அவுடதம் உடலில் நின்று வருத்தல் செய்வினி எல்லாம் அகற்றுதலின் வஞ்சனே நெஞ்சின் மாற்றரிதாயிருந்த எப்பற்றையும் விற்றை நாள்களில் விட்டு ஏக அன்றே கடைக்கணிதல் புரிந்த குரவனருள் இருந்தமை உள்ளிணைந்து வாழ்த்திடுவாம். கைகளை கோத்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள குருவருளும் திருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள்நலம் நல்குகின்றன. சாந்தலிங்க பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசியை அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசியை அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகி இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனி கொண்டு எழுந்தருளி இருக்கக்கூடிய சிவக்கொழுந்தீசராகிய சாந்தலிங்க பெருமானை எண்ணிய வண்ணம் உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். மோன நிலையிலே மூன்று மூச்சுகள் உள்ளே இழுத்து வெளியே விடுவோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி சுவையமுதூட்டி பேரொளி கொண்டு வணங்குகின்றோம்.
உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி நாலு, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி நாலு, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி ஒன்று, சோபகிருது மார்கழி திங்கள் இருபத்தி ஓராம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி ஆறு சனிக்கிழமை, பத்தாம் தேய்பிறை இரவு பத்தேகால் மணி வரை, சுவாதி விண்மீன் மாலை ஏழரை மணி வரை. அருட்பணுவல். தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாடிலே இருந்து அதிகாரம் அறுபத்தி ரெண்டு ஆள்விளையுடைமை அறுநூத்தி பதினோராவது திருக்குறள். அருமையுடைத்தென்று அசவா அசாவாமை வேண்டும் பெருமை முயற்சி தரும். மார்கழி திங்கள் வில்வடிவ தனுசு வீடு திருநல்லம் முதலாம் திருமுறை. கல்லாலிழல் மேய கரை சேர்கண்டாயின்றெல்லா மொழியாலும் இமையோர் தொழுதேத்த வில்லாளரன் மூன்றும் வெந்து விழவெய்த நல்லான் நமையாழ்வான் நல்ல நகரானே. சனிக்கிழமை திருநள்ளாறு முதலாம் திருமுறை. போகமாட்ட பூன்முளையாள் தன்னோடும் பொன்னகலம் பாகமாத்த வைங்கன் வெல்லேற்றலன்னல் பரமேட்டி ஆகமாத்த தோளுடையன் கோவன ஆடையின் மேல் நாகமாட்ட நம்பெருமான் மேயது நல்லாரே. காரைக்கால் அம்மையார், திருக்குறிப்பு தொண்ட நாயனார், பெரிய திருமலை நம்பி, பெரியாழ்வார், திருவரங்க பெருமாளரையர், கட்டங்குடி ரெட்டிசாமி, குமாரவேல் மௌனகுருசாமி, அழகிய சிங்கர், வேல் சுபசாமி, சுந்தரமூர்த்தி நாயனார், சேரமான் பெருமாள் நாயனார், ஓம் பிரகாசர், கிருபானந்த வாரியார், மெய்கண்டார், மானக்கஞ்சார நாயனார் ஆகிய அருளாளர்களோடும் திருவானைக்கா, ராமேஸ்வரம், திருவையாறு, திரு கோகர்ணமாதிய தலங்களோடும் தொடர்புடைய விளக்கு வடிய வடிவ சுவாதி விண்மீன் மூன்றாம் திருமை திருமுறை. என்றும் அறியானயலற்கியலிசைவற்கருளாகியனதுள் நன்றும் மொழியான் ஒளி சிறந்த பொன் முடிக்கடவுள் நன்னும் இடமாம் ஒன்றிய மனத்தடியார் கூடி இமையோர் வரவும் நீடரவம்மார் குன்றுகள் நெருங்கி விரிதரு விரிதண்டலை மிடைந்து வளர் கோகரணமே. சிவஞான போதம். அவனவள்ளது எனும் அவைமோ வினமையின் தொற்றி திதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் தீபம் ஐம்பத்தி ஒன்று. தனித்திருந்து ஓர்தம் மனத்தை ஐம்பொறி வாய்த்து அடுத்து அகப்படுத்தி அஃது எத்தை நினைத்து எழா நின்றது என்று நோக்குனரே. நீக்குவர் வாக்கொடு தொழிலை பிணைத்து அடையாம் பொக்குவரில் வாழ்க்கையையும் பேச்சை நாள்தோறும் பழகுனர் தனை தனைத்தின்றேனும் விடார் பிறர் காண்ப தன்மையான் அகப்பற்றே விடுப்பர். அந்தாதி. தருவாய் சிவகதி தாழ்மலர் பணிவேன் வருவாய் தமிழ்மறை மந்திர நெறிதரு குருவாய் பேரூர் கோயில் கொண்டருள் பெருமான் நின் புகழ் பேசிடத் துணிவேன் என ஓதித் துதித்து வணங்குகின்றோம். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவுருளாலே எல்லா உயிர்களும் மனமொழி மெய்களாலே கருவமைப்பு, உணவு வகை, காலம், தேசம், கல்வி, தொழில், அரசாங்கம், கலை, முயற்சி, பருவம், நட்பு, சந்தர்ப்பம், பழக்கம், வழக்கம், ஆராய்ச்சி ஆகியவற்றில் மேம்பட்டு விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. குடும்பத்தார், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய.
இன்று பிறந்த நாள் காணும் இலக்கியவியல் கா பிரியாவின் தங்கை லில்லி, சிவானந்தத்தின் தோழி பா தோழன் பாலாஜி, கணிப்பொறித்துறை பாலகிருஷ்ணன் ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த வளங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணர்வுடையோர் அதை ஒழித்து இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று நட்புடன் வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. போற்றி அருளுகனின் ஆதியாம் பாதமலர் போற்றி அருளுகனின் அந்தமாம் செந்தளிர்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள் போற்றிமால் நான்முகனும் காணாத புண்டரிகம் போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றியாம் மார்கழி நீராடேலோரெம்பாவாய். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் மார்கழி வைகறை வழிபாடு, காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் பேரூர் ஆதீனத்திலும் பேரூர் ஆதீன கட்டளையாக பேரூர் பட்டிப்பெருமான் திருக்கோயிலும் நடைபெறும் மானக்கஞ்சார நாயனார் குருபூஜை வழிபாட்டிலேயும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தங்கடனடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம். இன்று நம்முடைய சாந்தலிங்க பெருமானின் சீடர் குமாரதேவரின் திருமுதுகுன்ற ஆதீனத்தை சார்ந்த கெங்கவல்லி முருகப்பெருமான் திருக்கோயிலில் தமிழ் நெறியிலே முருகன் திருக்கல்யாண நிகழ்வு நடைபெறுகின்றது. அதிலேயும் வாய்ப்பானவர்கள் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டிக் கொள்ளுகின்றோம். போற்றியோம் நம சிவாய.